ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெகா கூட்டணி, திமுகவுக்கு பீதியை கொடுத்த பாஜக. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவானது காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, மதிமுக உள்ளிட்ட பத்து கட்சிகளை கூட்டணியில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் திமுகவுக்கு எதிராக செயல்படும் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற பல கட்சிகளும் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஆளாளுக்கு பிரித்து விடுகிறார்கள். இதன் காரணமாகவே திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் சிதறி அந்த கூட்டணியின் வெற்றி வாய்ப்புக்கு எளிதாகி வருகிறது. அதனால்தான் திமுகவுக்கு எதிரான கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்று பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். இந்த நேரத்தில் தான் கடந்த மக்களவை தேர்தல் வரை பாஜக தனி கூட்டணி அமைப்போம் என்று கூறி வந்த தமிழக பாஜக annamalai இப்போது கூட்டணி விவகாரத்தில் மாத்தி யோசிக்க தொடங்கியிருக்கிறார். அதாவது முதல் கட்டமாக திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும், அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் அவரது தற்போதைய எண்ணமாக இருந்து வருகிறது. இதே போன்றுதான் டெல்லி பாஜகவும் தற்போது யோசிக்க தொடங்கி இருக்கிறது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளை இணைப்பதற்கு அமித்ஷா திட்டமிட்டு வருகிறார். அதோடு தமிழக பாஜகவில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன், nayinar nagenthiran உள்ளிட்ட பலரும் திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுகவில் இணைந்து போட்டியிட வேண்டும் என்று டெல்லியில் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த பாஜகவின் எம்எல்ஏவான நயினார் நாகேந்திரனிடத்தில் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று மிரட்டுவதற்காக அதிமுக புள்ளிகளின் வீடுகளில் ரைடு நடத்தப்படுகிறதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் பதிலளிக்கையில், ரைடு என்பது யார் கணக்கில் காட்டப்படாத பணத்தை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மீது நடத்தப்படும். அது அதிமுக, பாஜக, திமுக புள்ளிகள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் கணக்கு வழக்குகளை சரி பார்ப்பார்கள். அதனால் இதற்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லை. அதோடு எங்களை பொறுத்தவரை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம். எங்களுக்கிடையே தீராத பிரச்சனை எதுவும் இல்லை, கருத்து வேறுபாடு மட்டும்தான் உள்ளது. அதனால் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சுவார்த்தை நடத்தினாலே கூட்டணி ஓகே ஆகிவிடும் என்று கூறியுள்ள nayinar nagenthiran, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பாஜக வலுவான கூட்டணியை உருவாக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். இப்படி பாஜக தலைவர் annamalai சமீப காலமாக பாஜக தலைமையில் தனி கூட்டணி என்று சொல்வதை விட்டுவிட்டதோடு பாஜகவின் மற்ற புள்ளிகளும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தயார் என்று வெளிப்படையாக கூறி வருவதால் திமுகவுடன் அதன் கூட்டணி கட்சிகளும் கடும் பீதி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக நடிகர் விஜய் திமுக கிறிஸ்தவ வாக்குகளை பெரிய அளவில் பிரித்து விடுவார் என்கிற கலவரத்தில் இருந்து வரும் மு க ஸ்டாலின் இப்போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க வெளிப்படையாகவே தலைவர்கள் பேசத் தொடங்கியிருப்பதால் மீண்டும் தன்னால் முதலமைச்சராவது நடக்காது போலிருக்கு என்று கலவர மனநிலைக்கு மாறியிருக்கிறார்.
அடுத்த செய்தி, ஞானசேகரனை கொல்ல சதி நடக்கிறதா? சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தபோது அவனை சந்தித்தது யார் யார்? திடீரென்று வலிப்பு நோய் வந்ததின் பின்னணி என்ன? மருத்துவர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் ஞானசேகரனை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்திருந்த காவல்துறையினர் அடுத்தடுத்து அவனை சந்தித்து விசாரணை நடத்தி வந்தார்கள். அதையடுத்து சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஞானசேகரனை ஒரு வார காலம் தங்களுக்கு விசாரணைக்கு அனுமதிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்துள்ள பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு அனுமதி கேட்டது. அவர்களுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்த நிலையில் அவரிடத்தில் நேற்று முன்தினம் சிறப்பு புலனாய்வு படையினர் விடிய விடிய விசாரணை நடத்தியுள்ளார்கள். அப்போது சிறப்பு படையினர் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் கொடுக்காமல் மலுப்பலான பதிலை கொடுத்து வந்துள்ளான் gnanasekaran. அதையடுத்து அவனது மொபைலில் இருந்து சைபர் கிரைம் போலீசார் கைப்பற்றிய பத்துக்கும் மேற்பட்ட வீடியோ ஆதாரங்களை எடுத்து வைத்துக் கொண்டு இந்த பெண்களும் அண்ணா பல்கலைக்கழக மாணவிகளா இல்லை வேறு பெண்களா, இவர்களும் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை போன்று பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டவர்களா என்பது குறித்து பல கேள்விகளை பெண் I P S கேட்டுள்ளார்கள். இப்படி அவர்கள் கடுமையான கேள்விகளை கேட்டதை அடுத்து வலிப்பு வந்து துடித்திருக்கிறான் gnanasekaran. இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறப்பு புலனாய்வு படையினர் அவனை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்ந்தவர்கள் அதன் பிறகு உயர் சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை கொடுத்துள்ளார்கள். என்றாலும் இப்போதைக்கு அவரிடத்தில் நீங்கள் விசாரணை நடத்தலாம். தொடர்ந்து விசாரணை நடத்தும் போது ஏற்படும் டென்ஷனில் அவர் இதுபோன்று வலிப்பு நோயால் அவதிப்பட்டால் அவரை வாக்குமூலம் கொடுக்க விடாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக அவரது உடம்பில் ஏதேனும் மருந்துகள் செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை தீவிரமாக பரிசோதித்து பார்க்கலாம் என்று கூறியுள்ளார்களாம். அதையடுத்து ஞானசேகரனிடத்தில் தற்காலிகமாக விசாரணை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதோடு ஞானசேகரனை குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்திருந்த போது அவனை யார் யாரெல்லாம் சந்தித்தார்கள், அவனுக்கு கொடுக்கும் உணவில் ஏதேனும் மருந்துகளை கலந்து கொடுத்திருக்கிறார்களா, அதனால் தான் அவனுக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டுள்ளதா என்கிற கோணத்தில் சிறைத்துறை அதிகாரிகளிடத்தில் சிறப்பு புலனாய்வு படையினர் விசாரணையில் ஈடுபட்டுள்ளார்கள். இதன் காரணமாக ஞானசேகரனிடம் நடந்து வந்த விசாரணையில் திடீரென்று தொய்வு ஏற்பட்டு தற்போது வேறு கோணத்தில் திசை மாற தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஞானசேகரின் பின்னணியில் இருக்கும் அந்த சார் வெளியில் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக இதுபோன்ற வேளைகளில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்களா என்கிற பெருத்த சந்தேகமும் தற்போது ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக gnanasekaran பின்னணியில் இருப்பது அனைவரும் நினைப்பது போன்ற அரசியல்வாதிகளா இல்லை காவல்துறை உயரதிகாரிகளா என்கிற பெரும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கும் இந்த நேரத்தில் இப்போது திடீர் ட்விஸ்டாக அவனை வாக்குமூலமே கொடுக்கவிடக் கூடாது என்கிற கோணத்தில் இப்படி வலிப்பு நோய் ஏற்பட வைத்திருப்பதால் அடுத்தபடியாக அவனால் பேச முடியாத நிலை கூட ஏற்படுமோ என்று சிறப்பு புலனாய்வு படையினர் தற்போது குழப்பத்தில் இருப்பதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி, ஆளுநர் அனுப்பிய மரண தண்டனை மசோதா, ஜனாதிபதி சொல்ல போவது என்ன? தமிழகத்தில் தொடர்ந்து பெண்கள், குழந்தைகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வருவதால் தண்டனைகளை கடுமையாக்க வேண்டும் என்கிற குரல்கள் ஒலிக்கத் தொடங்கின. இந்த நிலையில்தான் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி மற்றும் அண்ணா நகர் பத்து வயது சிறுமி வன்கொடுமை சம்பவங்கள் திமுக அரசுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்தது. இதன் காரணமாகவே தமிழக சட்டசபையில் பாலியல் வன்கொடுமைகள் ஈடுபடும் நபர்களுக்கு ஆயுள் தண்டனை, மரண தண்டனை போன்ற கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார் மு க ஸ்டாலின். அது மட்டுமின்றி பெண்களை பின்தொடர்ந்தால் ஐந்தாண்டு தண்டனை, அதே விவகாரத்தை தொடர்ந்தால் ஏழு ஆண்டு சிறை தண்டனை, பெண்கள் மீது ஆசிட் போன்ற அமிலங்களை வீசி காயத்தை ஏற்படுத்தினால் ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை என கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என்று தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேறியது. இதுகுறித்த மசோதாவை தமிழக ஆளுநர் ரவிக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த மசோதாவை கடந்த ஒரு வார காலமாக பரிசீலனை செய்து வந்த அவர் இன்று ஜனாதிபதி draupadi murmuக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த மசோதா குறித்து அவர் ஆலோசனை நடத்தி ஒப்புதல் கொடுத்ததை அடுத்து இது சட்டமாகும். அதையடுத்து தமிழகத்தில் பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவதற்கு ஆயுள் தண்டனை, மரண தண்டனை என்பது நடைமுறைக்கு வர தொடங்கும். அதே சமயம் இந்த மசோதாவில் குறிப்பிட்டிருப்பது போன்று அப்படியே இந்த சட்டத்தை அனுமதிக்க மாட்டார்கள். சட்ட வல்லுநர்களுடன் ஜனாதிபதி மாளிகை ஆலோசனை செய்து சில திருத்தங்களை செய்தே ஒப்புதல் கொடுப்பார்கள் என்றும் ஆளுநர் மாளிகை வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
நண்பர்களே, அதிமுக புள்ளிகளின் வீடுகளில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துவது அவர்களை பாஜகவுடன் கூட்டணி வைக்க சொல்லி மிரட்டுவதற்காகவா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு கூட்டணி வைப்பதற்கு மிரட்ட வேண்டிய அவசியமில்லை, பேச்சுவார்த்தை நடத்தினாலே போதும் என்று பாஜகவின் எம்எல்ஏ nayinar nagenthiran கூறியிருப்பது மற்றும் ஞானசேகரனிடத்தில் சிறப்பு புலனாய்வு படையினர் விடிய விடிய விசாரணை நடத்திய போது திடீரென்று வலிப்பு நோய் வந்தது போன்று அவன் துடித்ததால் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டதை அடுத்து தற்காலிகமாக விசாரணை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது. தமிழக சட்டசபையில் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்க தீர்மானம் கொண்டு வந்ததை அடுத்து அது குறித்த மசோதாவை தமிழக அரசு ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைத்த நிலையில் இன்று அந்த மசோதாவை ஆளுநர் ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பி வைத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.